ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். மேசராசிக்கு வந்து இப்போ செப்டம்பர் 14லேருந்து பல விஷயங்கள் வந்து தடையாக இருக்கும், பல கஷ்டங்களை கொடுத்துருக்கோம், மன உளைச்சலை கொடுத்துருக்கோம். என்னன்னே புரியலை. எல்லாத்துக்கும் காரணம் பண விஷயங்கள். பணமே இருந்திருக்காது, பணம் வர வேண்டிய இடத்துல வராது, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க முடியாமல் போயிருக்கோம். அதே போல் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, நண்பர்களோட பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் வந்து இப்போ ஒரு இந்த செப்டம்பர் 14க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அது பிரச்சனையாக இருந்திருக்கும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்குள்ள செப்டம்பர் 14 வந்தார். அங்கே கேது இருக்கார். கேதுவோட இணைஞ்ச பிறகு சுக்கிரன் எப்படி வேலை செய்வார்? அப்படியே உங்கள் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாம் இருள்மயமாக இருக்கும். ரொம்ப திணறிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்காது, என்ன இது திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வருது, கஷ்டங்களாக இருக்குது, மன உளைச்சலாக வருது, உடல்நிலை பாதிப்பாக வருது, நினச்ச எது காரியத்தை எதையுமே செய்ய முடியலையே, ஒரு மாதிரி பொலிவு இழக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். சில பேர் வந்து தைரியமானவங்க, மேசராசிக்காரங்க, இதை எப்படி பாஸ் பண்ணுறதுன்னு முயற்சிகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் முயற்சிகள் எல்லாம் தடையாக இருந்துகிட்டு இருக்கும். என்ன முயற்சி பண்ணாலும் அது நடக்காமல் போயிருக்கும். பல நாள் பண சிக்கல்கள், பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து தலை தூக்குற மாதிரி இருக்கும். எப்போவோ உள்ள பிரச்சனை இப்போ வந்து அதிக கஷ்டத்தை கொடுக்கும். சில பேர் திடீர்னு பண இழப்பு, பணத்தில் ஏமாந்து போகிறது, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். அதனால இது எப்படி நடந்ததுன்னு நிறைய பேருக்கு இது ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு புரியாமல் இருக்கும். பொதுவாக மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 7ஆம் இடத்துக்கு உரியவர் வந்து சுக்கிர பகவான். வலுவோட நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் வந்து சுக்கிர பகவான் எப்போவுமே மேசராசிக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மேசராசி தான் முதல் ராசி, காலபுருஷனுக்கே முதல் ராசி. 2ஆம் இடம் காலபுருஷனுக்கு எப்போவுமே சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் மற்ற ராசிகளுக்கே வந்து நல்லா இல்லைன்னா பலன்கள் தரமாட்டார். ஏன்னா சுக்கிரன் கெட்டு போனால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்கும். அதுவும் இந்த மன உளைச்சலை கொடுத்து மனதில் கஷ்டம் புரியாத அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். செப்டம்பர் 14க்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த நிலைமை. இது வர அக்டோபர் இப்போ 9ஆம் தேதி வந்து இதுக்கு வந்துடுவார், கன்னிராசிக்கு வந்துடுறாரு. இப்போ கன்னிராசிக்கு போனால் நீசம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்கள் ராசிக்கு அது 6ஆம் இடம். 6ஆம் இடத்துக்கு போனால் நீசம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அப்படி கிடையாது. 6ஆம் இடங்கிறது சுக்கிரனுக்கு பலமான இடம். ஏன்னா அவர் தன் வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் தான் உச்சமே பெறுவார். உங்கள் ராசியை பொறுத்தவரையும் அவர் பலமாக தான் இருப்பார். சுக்கிரன் வந்து கன்னியில் இருந்தால் கூட மேச ராசியை பொறுத்தவரையும் அது உச்ச பலனாக இருக்கும். அப்போ நீசத்தன்மை இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்காது. சுக்கிரன் நீசம் பெற்ற ஜாதகத்தில் இருக்கவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பாருங்கள். அது என்னன்னு பார்த்தா பெரும்பாலும் சுக்கிரன் வந்து அது 6ஆம் இடமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து மறைவிடங்களில் வந்து பலமாயிருவார். 6, 8, 12லலாம் சுக்கிரன் இருந்தால் அது பலமாக தான் இருக்கும். தன் வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் அவர் உச்சம் பெறாரு. காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். அதே போல் 8ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த 8ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் தன் பார்வையை 2ஆம் இடத்துக்கு கொடுப்பார். அது காலபுருஷனுக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பார். அதனால தான் சுக்கிரன் மறைவிடங்களில் கூட பலமாக இருக்கிறதுக்கான காரணம். இது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட கதவை திறந்து விடுற மாதிரி. இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க மேச ராசிக்காரங்க. நிறைய ஃபோன் பண்ணியெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன இப்படி ஏதோ ஒரு பெரிய சிக்கல் மாதிரி தெரியுதே, இது என்ன திடீர்னு நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் பழைய கிளைண்டெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேட்டப்ப நான் இந்த மாதிரி ஒரே பதில் சொல்லிட்டேன், மேஷம் தானே நீங்கள், பொறுமையாக இருங்க. இப்போ அக்டோபர் 9 வந்து சுக்கிரன் கன்னிராசிக்கு வந்துடுவார். உங்கள் அதிர்ஷ்ட கதவு திறந்துடும். திரும்பவும் உங்களுக்கு பண பிரச்சனை, அதே போல் கஷ்டம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் கிடைக்கிறது, எதிர்பார்க்காத பணம் கிடைக்கிறது, இப்படி செல்வ செழிப்பை கொடுக்க போகிற இடம் தான் இந்த மேச ராசிக்கு. இப்போ 6ஆம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு சுக்கிரன் போனோன்னா நடக்க போகிற விஷயங்கள். நிறைய பேர் இப்போ சுக்கிரன் வந்து கேது கூட சேர்ந்தா அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்கலாம். அது சுக்கிரன் கேது இணைவு இருக்கவங்களை கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்ட்டு. ஏன்னா சுக்கிரன் கேது இணைவு வந்துட்டாலே அங்கே முடிஞ்சது பண விஷயங்களில்.
சுக்கிரனும் கேதும் இணைஞ்சு அது தனஸ்தானமாக அமைகிறது மேசராசிக்கு தானே. அதனால தான் மேசராசிக்கு வந்து பணத்தில் தடை, வர வேண்டிய பணம் வராது, கொடுக்க வேண்டிய பணத்துக்கு நெருக்குதல்கள், சிக்கல்கள். என்னதான் வந்து சமாளிச்சுக்கலாம்னு நினச்சாலும் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு கஷ்டமான நிலையை கொடுத்துரும். கொடுக்க வேண்டிய பணத்துக்கு அதிக ஃபோன் கேட்டு தொந்தரவு வர்றது. அதே போல் வாங்க தனக்கு வர வேண்டிய பணம் கிடைக்காம கேட்ட இடத்துலலாம் பதில் வந்து சரியாக வராமல் போகிறது, தடை ஏற்படுறது. அதனால பண விஷயங்கள்ல ரொம்ப தான் தவிச்சு போயிருப்பீங்க. பயப்படாதீங்க, இப்போ வந்துடும். அக்டோபர் 9 உங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஒரு வசந்தம். ஏன்னா குறுகிய நாள் தான், ரொம்ப 24 நாள். அந்த 24 நாளுக்குள்ள உங்களுக்கு ஒரு காட்டு காட்டிடும். ஏன்னா சுக்கிரன் கேதுவோட அந்த சிம்ம ராசியில் இருக்கும்போது ரொம்ப பிரச்சனை கொடுத்துருவார். அதுதான் உங்களுக்கு நடக்கிறது, அதுதான். அதை வச்சு தான் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா பண விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய சிக்கல் வருது, தடை வருது. அதே போல் ஒரு திடீர்னு இழப்பு வந்துடுச்சு, கொடுக்கக்கூடாத இடத்துல கொடுத்து இப்போ ஏதோ சிக்கலாக தெரியுது, இது எப்படி திடீர்னு இப்படி நடந்துடுச்சு. அதே போல் எதிர்பாராத செலவுகள் வருது, எதிர்பாராத வகையில் இந்த வாகன பிரச்சனை வருது, வாகனத்தில் செலவு வருது. இதெல்லாம் வந்து சுக்கிரன் கேது தான். சுக்கிரன் கேது இப்போ முடிஞ்சிருச்சுன்னா பெரும்பாலும் எல்லா ராசிக்கும் நல்லா இருக்கும். அதில் மேச ராசிக்கு வந்து தனஸ்தான அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சில பேர் திருமண விஷயங்கள், சுபகாரியங்கள்லாம் நடத்துறதுல ஏதாவது ஒரு சிக்கல் வந்திருக்கும். இந்த சுக்கிரன் போய் கேதுவோட உட்காந்துருக்காருல, அதனால் இப்போ அந்த நிலைமை கொஞ்சம் அக்டோபர் 9க்கு அப்புறம் சரியாயிரும். நல்ல விஷயங்கள் கூடி வரும், சுபகாரியங்கள் செய்யலாம். பொதுவாக சுக்கிரன் கேது இணைவு இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு சொகுசு வாகனம் வாங்குறது, அது மாதிரி புதிய இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இதெல்லாம் வாங்கினா கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். இது அக்டோபர் 9 வரையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இதை வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக சுக்கிரனுங்கிறது மகாலட்சுமி. ஏன்னா மகாலட்சுமி இருந்தால் தான் கொஞ்சம் எல்லாருக்கும் மனசு சந்தோஷப்படும். மகாலட்சுமி மறைஞ்சு இருந்தால் எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் மேசராசிக்காரங்க கவலையப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான், அக்டோபர் 9 உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறந்துடும். நீங்கள் பாருங்கள், அப்போ முயற்சி எடுக்காமலே உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும்.
அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற பணத்தை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பமும் வரும். அதே போல் நீங்கள் சில பேர்கிட்ட எதிர்பார்த்து எப்படியும் வந்து ஒரு சிலர்கிட்ட பணத்தை வாங்கிடலாம், இதை வச்சு நம்ம சமாளிச்சிடலாம்னு நினச்ச இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம்லாம் வந்திருக்கும். அந்த நம்பிக்கை துரோகத்தெல்லாம் இந்த நேரத்தில் சந்திக்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த 24 நாளுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். ஏன்னா சுத்தமாக கதவை லாக் பண்ண மாதிரி இருந்திருக்கும். அந்த நம்பிக்கை துரோகம்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பாடமாக தான் இருக்கும். ஏன்னா தரேன்னு சொன்னவங்க திடீர்னு காரணமே இல்லாமல் என்னால் தர முடியல அப்படிம்பாங்க. ஆனால் நிச்சயம் அவங்களால தரக்கூடிய நிலையே இருக்கும், தர முடியாமல் போயிருக்கும். அது உங்களுடைய ஜாதக அமைப்பு தான். மேசராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல கதவு போட்டாச்சு. கதவு வந்து ஒரு திறக்க முடியாத அளவுக்கு வந்து கதவு சாத்தியாச்சு. அப்போ எந்த விஷயமே நடந்திருக்காது. பணத்தில் சொல்லவே வேணாம், இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அது மாதிரி 7ஆம் இடங்களில் இந்த குடும்ப விஷயங்களில், நண்பர்கள் விஷயங்களில் கொஞ்சம் இந்த மாதம் மட்டும் உங்களுக்கு ஒரு சிக்கலை கொடுத்துருக்கோம். குடும்பத்தில் வந்து சில பேர் வெளியூர் போயிருப்பாங்க. இந்த மாதிரி நேரங்களில் வந்து வெளியூர் போயிட்டு கணவனோ அல்லது மனைவி பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். சில பேர் நண்பர்கள்ட்டே அந்த மாதிரி இருந்திருக்கும். சில பேருக்கு நண்பர்கள்னால ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்திருக்கும். அதுதான் இப்போ நடக்கிற இந்த சுக்கிரன் கேது இணைவுல நடந்துக்கிட்டு இருக்கும். இது இப்போ சரியாயிரும். உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை கொடுத்துரும். நீங்கள் கூட பயந்துக்கிட்டு இருந்திருக்கலாம். என்ன சுக்கிரன் கேதுவோட இணைஞ்சு 5ல் இருக்காரு, இப்போ அடுத்து நீசம் பெற போகிறாரு அப்படின்ட்டு. அதுக்கு நான் விளக்கமே சொல்லியிருக்கேன். சுக்கிரன் மறைவிடங்களில் பலம் பெறுவார். இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகும்போது கிட்டத்தட்ட உச்ச நிலையை கொடுத்துருவார். நீங்களே அந்த பலனை அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் போது தான் தெரியும். ஆஹா, சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லா வேலை செஞ்சிருக்காரு, நல்ல பண விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த காலபுருஷனுக்கு சொல்லக்கூடிய அத்தனையுமே மேசத்துக்கு தானே சொல்கிறோம். அதனால் மேசத்துக்கு வந்து நல்லதோ கெட்டதோ கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறப்ப அந்த முழு பலன் வந்து கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேற ராசியாக இருக்கவங்களுக்கு அவங்க ராசிக்கு பலன் வேற மாதிரி கொடுக்கும். அதே சமயத்தில் காலபுருஷமும் அங்கே வந்து செயல்படும். ஆனால் பலன்கள் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஆனால் இந்த மேச ராசிக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே முழுசாக கிடைக்கும். நல்லதோ கெட்டதோ அது நல்ல நல்ல, அதாவது பலன் வந்து 100% நடக்கும். இதுதான் வந்து மேசராசிக்கு சில நேரத்தில் கஷ்டமான நேரங்களில் கூடுதல் கஷ்டமாக தெரியும். அதே போல் நல்லது நடக்கலே நல்ல விஷயங்கள் தெரியும். எப்பவும் நல்லது அவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை, அது வழக்கமாக நடக்கிறதுன்னு நினைப்போம். ஆனால் கஷ்டம் வரும்போது தான் இதை பற்றி உணரக்கூடிய நிலை வரும். அதனால இந்த மேசராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. 2025 அக்டோபர் 9லேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவுகள் திறந்துடும். ஏன்னா அன்னைக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆயிட்டாலே மேச ராசிக்கு அதிர்ஷ்டம், தேவைகள் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக வந்து கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.